திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல சிவபெருமானே வேடனாக வந்த திருவிளையாடலை பத்தி தான் பார்க்க போறோம். மதுரையை ஆட்சி பண்ணிட்டு வந்த சுந்தரேச பாதசேகர பாண்டியன் சிவபெருமான் மீது அதீதமான பக்தியும் அன்பும் வச்சிருக்கான். அவன் தன்னோட படைபலத்துக்கு செலவு பண்ற பணத்தை வச்சு சிவாலயங்களை எல்லாம் புதுப்பிக்கிறான். இதனால அவனோட படைபலம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட சோழ நாட்டு மன்னனான பரிகோ சேவகன் இதுதான் பாண்டிய நாட்டை பிடிக்க சரியான தருணம் அப்படின்னு நினைச்சு பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வர்றான். இதை அறிஞ்ச பாண்டிய மன்னன் நேர சொக்கநாதர் கிட்ட போறாரு. இறைவா, சோழ நாட்டு மன்னன் படையெடுத்து வர்றான், எப்படியாச்சும் என் நாட்டு மக்களை காப்பாத்து அப்படின்னு மனமுருகி வேண்டான். அப்போ ஒரு அசரீரி கேக்குது, பாண்டியா நீ போர் புரி, வெற்றியை உனதாக்குவோம் அப்படின்னு அந்த அசரீரி கேக்குது. ரெண்டு நாட்டு படைகளும் பயங்கரமா சண்டை போடுது. ஒரு கட்டத்துல சோழ படை முன்னணிக்கு வருது. அப்போ பாண்டிய மன்னன் மனம் கலங்குறான். அப்போ சொக்கநாதர் ஒரு வேடன் மாதிரி குதிரையில வந்து சோழனை எதிர்க்கிறாரு. ஒரு கட்டத்துல சோழ மன்னனால வேடனை சமாளிக்கவே முடியல, அதனால பின் வாங்கிடுறான். அப்போதான் பாண்டியனுக்கு தெரியுது வேடனா வந்தது சொக்கநாதன் அப்படின்னு. இப்போ சோழ மன்னனை துரத்திக்கிட்டே பாண்டிய மன்னன் போறான். சோழ மன்னன் திரும்பி பார்க்கறான், யாரு நம்மளை துரத்துறது அப்படின்னு. அது வேடன் இல்ல, பாண்டிய மன்னன் தான் அப்படின்னு தெரிஞ்சதும் அப்படியே குதிரையை திருப்பி சோழ மன்னன் பாண்டியனை துரத்த ஆரம்பிச்சிடறான். உடனே பாண்டிய மன்னன் பயந்துகிட்டு அவனோட குதிரையை திருப்பி மதுரையை நோக்கி வந்துடுறான். அப்படி வந்துட்டு இருக்கும்போது ஒரு மடுவுல விழுந்துடுறான். மடு அப்படின்னா குளம். அந்த குளம் இருக்கிறத பார்க்காம அதுல விழுந்துடுறான் பாண்டிய மன்னன். துரத்திக்கிட்டே வந்த சோழனும் அதே குளத்துக்குள்ள விழுந்துடுறான். அந்த குளத்துல இருக்கிற சுழல்ல சிக்கி சோழ மன்னன் இறந்துடுறான். இறைவன் அருளால பாண்டியன் உயிர் தப்பிச்சிடுறான். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இறை பணியில ஈடுபடுறவங்களை இறைவன் எப்படியாச்சும் காப்பாத்திருவாரு. இந்த திருவிளையாடலைத்தான் மாணிக்க வாசகர் கீர்த்தி திருவகவல்ல வேடுவன் ஆகி வேண்டு உருக்கொண்டு காடதன்னில் கரந்த கள்ளமும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.